Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஐம்பது வருடங்களுக்கு பிறகு நாளை நாள் அற்புதமான நாளாக வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய திதினால தான் நாளை நாளே ரொம்ப சிறப்பான ஒரு இதாக கருதப்படுது. நாளை நாள் என்ன நாள் அப்படின்னு கேட்குறதுக்கு வந்து நாம் பார்க்கறதுக்கு முன்னாடி, அதாவது கேட்டு பார்க்குறது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாளை நாளுடைய சிறப்பை வந்து சொல்லிடுறோம் தெளிவாக. அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய பதினோராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. ஸோ நாளை இந்த செவ்வாய்க்கிழமை மிக மிக கிரக நட்சத்திரங்களோடு வந்திருக்கக்கூடிய சதுர்த்திங்க. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை ஆங்காரனுக்கு உகந்த சதுர்த்தியாக வந்திருக்குங்க. இந்த சதுர்த்தினால தான் நாளை நாள் ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுது. பல வருடங்களுக்கு பிறகு அந்த கிரக அமைப்புகளோடு நாளைய சதுர்த்தியானது வந்திருக்கு. நாளைய இந்த சிறப்பான சதுர்த்தியில் விநாயகருக்கு உகந்த பரிகாரங்கள் பல நாம செய்யலாம். அதில் குடும்பத்தில் தீராத கஷ்டம் இருக்குதுன்னா, தொட்டக்காரியம் எல்லாம் தோல்வியாக மாறக்கூடிய நிலை மாறணும்னா விநாயகருக்கு இந்த பூஜையை வந்து செய்யணுமாங்க. விநாயகருக்கு எந்த பூஜையை செய்யணும், அதை செய்யறதுனால எப்படி நமக்கு தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் குடும்பத்தில் தீராத கஷ்டம் இருக்கிறது தீர்வதற்கும், தொட்டக்காரையெல்லாம் தோல்வி அடையாமல் வெற்றி அடைவதற்கும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஸோ இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். அதுவும் ஒவ்வொருவராலையும் செய்ய முடியக்கூடிய பரிகாரம். அதனால் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ கண்டிப்பாக தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. வாங்க பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஒரு குடும்பம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த குடும்பத்தில் சில கஷ்ட நஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அது உங்கள் குடும்பமாக இருந்தாலும் சரி, அடுத்தவருடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, ஏழை குடும்பமாக இருந்தாலும் சரி, ஒரு பணக்கார குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் கஷ்டம் வருவது இயல்பான ஒன்று தான். அது அவங்கவுங்களுடைய இதை பொறுத்து அந்த கஷ்டம் இருக்கும். அதனால் எப்பொழுதும் கஷ்டத்தை கண்டு பயப்படக்கூடாது. அதை நம்ம குடும்பமாக சேர்த்து எதிர்கொள்ளும் பொழுது அந்த கஷ்டம் எல்லாம் பறந்து ஓடும். அதாவது குடும்பமாக சேர்ந்து எதிர்கொள்ளும் பொழுது தான் நம்ம குடும்ப ஒற்றுமையாகவும் திடமாகவும் சந்தோஷமாகவும் மாறும். அதனால தான் அந்த கஷ்டத்தை முதல்ல தீர்ப்பதற்கான வழிமுறைகளை பார்க்க வேண்டும் என்று சொல்லப்படுது.
ஆனால் ஒரு குடும்பத்திற்கு தீராத கஷ்டம் வந்து சேருகிறது, கையில் எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் தோல்விகளை தான் முடிகிறது என்றால் அதற்கு நாம் கண்டிப்பாக ஆன்மீகத்தை நாடிதான் ஆகணும். ஆன்மீக ரீதியான வழியில் நாம் சில பூஜைகளை செய்து அந்த மாதிரியான வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் அது தோல்வியில் தான் முடிகிறது என்றால் கண்டிப்பாக உடனே இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யுங்க. உதாரணமாக வீட்டில் இப்போ சுபகாரியங்களை செய்ய நீங்கள் நினைக்கும் போது அதற்கு இடையூறாக பல தடைகள் வந்து கொண்டே இருக்கும். வீட்டில் நாம் திருமணம் குறித்து பேசும்போது நல்ல வரன் அமையாது. அதற்கு தடையாக பல கஷ்டங்கள் வரும்போது நம்ம வேலைக்கு செல்லக்கூடிய இடத்துலையும் ஒரு இடத்துல நிம்மதியான வேலை இல்லை என்று நமக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தோல்வி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான வேலைக்கு சென்றால் கூட அங்கே நிம்மதியான வேலை இல்லாமல் இருக்கிறது, சம்பளம் குறைவாக இருக்கிறது, இது போன்ற நம் கால் வைக்கக்கூடிய இடையெல்லாம் கன்னி வெடிகளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நாளை நாள் விநாயகரை வேண்டி இந்த பூஜையை வந்து செய்ய வேண்டும். இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளங்களுக்கும் உங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த பரிகாரங்களை நாளை ஒரு நாள் செய்து பாருங்கள். உங்களுடைய எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் தீர்ந்து கூடிய விரைவில் உங்களுக்கு தொட்டது எல்லாமே வந்து ஜெயமாகும். இந்த பூஜையை நாம் நாளை நாள் செய்வதற்கு நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு குண்டு மஞ்சளும் விநாயகருடைய அம்சம் பொருந்திய அருகம்புல்லும் தேவைப்படும். அதனால் பரிகாரத்துக்கு இதை தயார் பண்ணி வைத்து கொள்ளுங்க. நாம் வைத்திருக்கக்கூடிய குண்டு மஞ்சளில் அருகம்புல்லை சுற்றி அதை ஒரு பாத்திரத்தில் வைத்து அதை பூஜரையில் வைத்து விடுங்க. அதாவது நாளைய இந்த சதுர்த்தியில் செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு நீங்கள் தலையோட தண்ணி இருக்கிற மாதிரி, அதாவது தலையை சரிவர தவிட்டாமல் தலையில் தண்ணி இருக்கிற மாதிரி விநாயகருடைய படத்துக்கு முன்பு நின்று விநாயகருடைய அம்சம் பொருந்திய அருகம்புள்ள மஞ்சள் குண்டு எடுக்க சொன்னல, அதாவது மஞ்சள் குண்டுனா குண்டு மஞ்சள் எடுக்க சொன்னல, அந்த குண்டு மஞ்சளை ஃபுல்லாக வந்து அந்த அருகம்புல்லை சுற்றி அதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மூடி போட்டு வைத்துடணும். எங்கே வைத்துருனா விநாயகர் படத்துக்கு முன்னாடி வைத்துடணும். வைத்ததை இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா நாளையிலிருந்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விநாயகரை நினைத்து அந்த பாத்திரத்தை வந்து வழிபாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளுமே தினசரி காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு ஈர தலையோடு பயபக்தியோடு நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த மஞ்சள் விநாயகர் முன்பு ஒரு அகல் விளக்கு ஏற்றி மனதில் விநாயகரை நினைத்து எங்கள் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் காற்றாய் கரைந்து போக வேண்டும், நாங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியில் முடிய வேண்டும் என்று மன உருகி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த பாத்திரத்துக்கு முன்னாடி வேண்டிக் கொள்ளணும். இப்படி நீங்கள் வேண்டும் பொழுது விநாயகருடைய அருளால் உங்கள் குடும்ப கஷ்டங்கள் எல்லாமே வந்து கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீரும். நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றியில் முடியும்.
மேலும் நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் அந்த மஞ்சளை விநாயகரை வழிபடுவதால் அந்த மஞ்சளை சுற்றி இருக்கக்கூடிய அருகம்புல் காய்ந்தவுடன் நாற்பத்தி எட்டாவது நாள் அதை எடுத்துவிட்டு புதிதாக வேறு அருகம்புல் சுற்றி அதே மஞ்சளில் வைத்து கொள்ளுங்க. பின் இடையில ஏதாவது ஒரு நாள் வழிபட முடியாத சூழலை உருவாகக்கூடிய பட்சத்தில் அந்த நாளை தவிர்த்து விட்டு அடுத்த நாளிலிருந்து கணக்கு வைத்து கொள்ளுங்க. பின் நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை நிறைவு பெற்றதும் அந்த மஞ்சள் கிழங்கை எடுத்து ஏதாவது ஒரு செடியின் அடியில் போட்டு விடுங்க. அவ்வளவுதாங்க. இந்த பூஜையை நீங்கள் செய்து முடித்து விட்டால் நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே வெற்றியில் தான் முடியும். உங்கள் குடும்ப கஷ்டம் முழுமையாக தீர்ந்துவிடும். ஸோ நான் சொன்னது போல் எப்பேற்பட்ட ப்ராப்ளமாக இருந்தாலும் அந்த ப்ராப்ளங்கள் எல்லாமே உங்களுக்கு சரியாகும். திருமணம் ஆகாமல் இருக்குதுன்னா அப்போ உங்களுக்கு திருமண வரன் அமையும். இது திருமண வரன் அமையறதுக்கு ஆண்கள் பெண்கள் கூட செய்யலாம். அப்போல்லாம் திருமண வரன் அமையலைன்னு வச்சுக்கோங்களேன், அல மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு தண்ணி ஊற்றுங்க நாற்பத்தி எட்டு நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை பண்ணி நிறைய பேருக்கு திருமண வரன் சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விநாயகர் இருக்கிறாரு, ஆனால் ஆலமரத்து விநாயகர் நிறைய பேருக்கு கிடைக்கிறதில்ல. ஸோ அந்த மாதிரியெல்லாம் கிடைக்காம இருக்கிறவங்க இந்த மாதிரி டெக்னிக்கலாக வந்து வழிபாடு செய்யலாம். குண்டு மஞ்சள் விநாயகர் கணக்கு, அந்த மஞ்சளை சுற்றி அருகம்புல்ல வைத்து நாம் அந்த மூடியில் வைக்கும்போது விநாயகர் அதுக்குள்ளே ஊடுருவ மாதிரி ஒரு இது, அந்த ஊடுருவக்கூடிய விநாயகருக்கு நாற்பத்தி எட்டு நாள் விளக்கேற்றி நாம் கேட்கக்கூடிய வரத்தை கேட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக விநாயகருடைய அருளால் நம்மளுடைய எல்லா ப்ராப்ளங்களும் சரியாகி நம்ம கேட்கக்கூடிய காரியம் நமக்கு கிடைக்கும். அதான் தொட்டதெல்லாம் ஜெயமாகும் என்று சொல்லப்படுது. ஸோ தொட்டதெல்லாம் ஜெயமாகக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் வந்து நாளை நாள் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா நாளைய செவ்வாய்க்கிழமை வந்திருக்கக்கூடிய சதுர்த்தி, செவ்வாய்ங்கிறது ஆங்காரன், ஆங்காரனுடைய சதுர்த்தியாக நாளை நாள் வருவது ரொம்ப ஒரு பவர்ஃபுல் நாள். இந்த பவர்ஃபுல் நாளில் நாம் பண்ணக்கூடிய பரிகாரம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாற்பத்தெட்டு நாட்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் இருக்கும். அதனால தான் வந்து நான் இதை வந்து செய்ய சொல்கிறேன் நாளை நாள். அதே போல் இந்த விஷயத்தை வந்து நாளை நாளை விட்டுட்டு நாளை நாளுக்கு அப்புறம் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா செய்யலாம். ஆனால் நிறைய தடைகளும் இடையூறும் வரும். இப்போவே தொட்டதெல்லாம் தொடங்க முடியாமல் போகுதுன்னா அப்போ நிறைய ப்ராப்ளம் வரும். அந்த ப்ராப்ளங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் நாளை நாள் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். ஸோ நாளை நாள் என்ன நீங்கள் பண்ணாலும் விநாயகருடைய ஆதரவு இருக்குது. அதனால் நாளை நாள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இந்த பரிகாரம் நாற்பத்தி எட்டு நாள் தடையே இல்லாமல் நடக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் சொல்கிறேன். அதனால் நாளை நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இதை தவிர்த்து நாளை நாள் விநாயகர் வழிபாடு எப்பயும் போல் உங்களோட விருப்பத்துக்கேற்ப செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விநாயகரை நாளை நாள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது, விநாயகருக்கு நெய்வேத்தியம் படைக்கிறது, கோவிலுக்கு போகிறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நாளை நாள் செய்யலாம். அது நாளை நாள் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ நாளைய இந்த சதுர்த்தியில் நாம் இந்த நாற்பத்தி எட்டு நாள் பரிகாரத்தை செய்து பயன்பெறணுங்கிறது தான் மெயின் கான்செப்ட்டு. அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணது நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மெயினாக திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா திருமணம் நடக்கிறதுக்கு இது ஒரு வழி இல்லை. அதனால் இதை பார்த்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த பரிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணி நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளே அவங்க ஆசைப்பட்டதை நிறைவேற்றிக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.